ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சுந்தரம் வந்து பொன்னியை வீட்டை விட்டு வெளில போக சொல்கிறாங்க. சக்தி வந்து பேச வராரு. ஜெயா வந்து தடுக்கிறாங்க. நீ எதுவும் பேசாத சக்தி, இந்த வீட்டை விட்டு வெளில போன பார்க்கவே அருவருப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி வந்து அவங்க அம்மாவோட ஃபோட்டோ எடுத்துட்டு வெளில வராங்க. ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. நான் எந்த தப்புமே பண்ணல, எல்லா தப்பும் பண்ணது இங்கே இருக்கிறவங்க தான், அதை நான் நிரூபிச்சுட்டு தான் இங்கே வந்து போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பிரீத்தி வந்து பொன்னியை சொல்கிறாங்க, என்ன நல்ல மாதிரி பேசுறியா, ஒழுங்கா இந்த வீட்டை விட்டு வெளில போடி அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஏன்டி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. எல்லா தப்பும் பண்ணது உங்கள் அப்பா அம்மா தான், அதுக்கு கூட இருந்து ஹெல்ப் பண்ணவங்க யாருன்றதெல்லாம் நான் கண்டுபிடிச்சி காமிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சுந்தரம் வந்து பயப்படுறாரு. ஜெயா வந்து என்ன ஆயுசுக்கும் இங்கே இருக்கலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி வந்து சொல்கிறாங்க, எங்கள் அப்பா கடை நிறைய வாங்கியிருந்தாரு, அதுக்காக மைனருக்கு கல்யாணம் பண்ண வைக்கிறதா இருந்தாங்க. அந்த கல்யாணத்துக்கு தான் சந்திரசேகர் மாமாவும் சக்தியும் வந்தாங்க. எனக்கு அப்பா எங்கள் அப்பா இறந்தப்போ சந்திரசேகர் மாமா தான் என்னை இங்கே கூப்பிட்டு வந்தாங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இல்லை மாமா நான் வெளியில் ஸ்டே பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்படின்னு தான் மாமா கட்டாயப்படுத்தினால தான் நான் இங்கே இருந்தேன். சக்தி வந்து பிரீத்தியை லவ் பண்ணுறான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் சக்தி வந்து சந்தோஷமா இருக்கணும்னு தான் நான் நினச்சேன். பிரீத்தி அவங்க அப்பா நாலு பேர் சொல்கிறத வச்சு சொத்துக்கு ஆசைப்பட்டு கல்யாணத்தை நிப்பாட்டினது அவங்க தப்பு. அவங்க அப்பா அம்மா கூப்பிட்டாங்கன்னா பிரீத்தி அந்த கல்யாணத்துலேருந்து போனது அவங்களோட தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தி வந்து பொன்னி பேசுறதை நினச்சி சந்தோஷப்படுறாரு. சுந்தரம் வந்து என்ன நல்ல மாதிரி பேசி இங்கே இருக்கலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்கிறாங்க. பொன்னி வந்து சவால் விடுறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்த பொன்னி வேற, இதுக்கப்புறம் பார்க்க போகிற பொன்னி வேற, நான் எந்த தப்பும் பண்ணலன்றதை நிரூபிச்சுட்டு தான் இங்கே வந்து போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. Thank you.